அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நினைத்தது போல் நடப்பதற்கு சற்று தாமதம் ஆகும். இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் எந்த விஷயத்திலும் அலட்சியம் கூடாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள், நல்ல நாள், மதிப்பு கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவரால் நமக்கு நல்லது நடக்கும், இவர் தருவார் என்று நீங்கள் யாரை எதிர்பார்த்தீர்களோ அவரால் இன்று உங்களுக்கு உதவி செய்திட இயலாது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு ஏற்படும் அல்லது செய்த செலவு வீணாகும். சற்று எச்சரிக்கை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஆகும். செய்த செலவால் நன்மைகள் பல உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நாள். நடக்கும் நல்லது விரைவாக நடக்கும் நாள், நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி நல்லது கெட்டது எதுவும் இல்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு கிடைப்பதாக காட்டவில்லை. கூடுதல் உழைப்பு அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த செயல் திருப்திகரமாக முடியும். திருப்திகரமாக முடிந்த அந்த செயலால் உங்களுக்கு நன்மைகள் பல உண்டாகும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல் முழுமையாக முடியவில்லையே என்ற வருத்தம் உங்களுக்கு ஏற்படும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் தரும் நாள். சில நாட்களோ அல்லது பல நாட்களோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நற்செயல், உங்களுக்கு நன்மை தரும் நற்செயல் இன்று முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதி இருந்தும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தும் கிடைக்க வேண்டியது இன்றும் கிடைக்கவில்லை. சற்று கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வருகிறது. ஒரு சிலர் தேவையற்ற வீண் பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்வதும் நடக்கும். மொத்தத்தில் இன்று கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நடப்பதெல்லாம் உங்களின் நன்மைக்கே. இது நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா என்ற பயம் ஆரம்பத்தில் எழும். ஆயினும் நன்மையே செய்யும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அணுகுமுறையில் பழக்கத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் உங்களிடம் குறைவாக குறைந்து காணப்படுவது எது என்று சொன்னால் இனிமையான பேச்சு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் மற்றவர்களுக்கு இன்று நன்மை, மற்றவர்களால் உங்களுக்கு இன்று நன்மை. இப்படி நன்மைகள் பரஸ்பரம் மாறி நிகழ்ந்து சந்தோஷத்தை தருகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. அவை வரும், தலையிட வற்புறுத்தும். தலையிட்டால் நஷ்டம் உங்களுக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். நீங்கள் எடுத்த செயல், செய்யும் செயல் இன்று வெற்றியை கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவதாக தெரிகிறது. எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பு இருக்கிறது, இருந்தும் ஏனோ இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள், ஒரு கௌரவம் கிடைக்கும் நாள். இவர் முக்கியமானவர் என்று உங்களை ஒரு சிலர் கருதுகின்ற நாள் இந்த நாள் நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கொடுக்கும் நாள். திருப்தி எப்பொழுது கிடைக்கும்? நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடந்தால் அது கிடைக்கும். இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடந்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கிறது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்க வேண்டியது எதுவும் ஒழுங்காக இன்று நடக்கவில்லை, அரைகுறையாகத்தான் நடக்கிறது. எனவே மீண்டும் ஒரு முறை வேறு வழியில்லாமல் சில வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் உருவாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் நல்லவைகளாக இருக்கின்றன. அந்த செயல்களால் உங்களுக்கு நல்லவை நடக்கின்றன. நீங்கள் ஆற்றும் செயல்களால் நன்மை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி, தேவையற்ற ஒரு செயலை மிகவும் விரும்பி செய்கின்ற ஒரு போக்கு இன்று காணப்படுகிறது. இதனால் லாபம் கிடைப்பதாக காட்டவில்லை, நஷ்டம் வேண்டுமானால் கிடைக்கலாம். எனவே கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். தேவைப்படுகின்ற பணம் உடனடியாக கிடைக்கும். மொத்தத்தில் கஷ்டப்படாமல் சந்தோஷப்படும் நாள் இந்த நாள். இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.